ஹர ஹர நம பார்வதீபதயே. கோபிகா ஜீவனஸ்மரணம் சத்குருஸ்வாமினஹ. இப்போ அப்பா சொன்னார் சங்கரருடைய பெருமையை ஒரு ஸ்லேடையாக ஒரு ஸ்லோகத்தில் நமாம் யபோகி பரிவார சம்பதம் நிரஸ்தபூதி மனுவார்த்த விக்கிரகம் அனுக்ரம் உன்மிருதித காலலாஞ்சனம் வினாவிநாயகம் அபூர்வ சங்கரம் அப்படின்னு சொன்னார். இந்த அபூர்வ சங்கர அப்படிங்கிறதுக்கு விஸ்தாரமாக அந்த ஸ்லோகத்தில் வியாக்கியானம் பண்ணலாம். இந்த அபூர்வன்றதுல ஒரு ஆஸ்பெக்டை மட்டும் எடுத்து நான் சொல்ல போகிறேன். அபூர்வமாக இருக்குது அப்படின்னு சொன்னோமானா எது ஒரு ஆச்சரியமாக இருக்கோ, நடக்காதது நடந்தால் அபூர்வம் அப்படின்னு சொல்லுவோம். முன்ன இல்லாதது இப்போ நடந்தது அப்படின்னு அர்த்தம். பூர்வம் அப்படின்னா முன்ன, அபூர்வம் அப்படின்னு அதிலிருந்து வர்றது. ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியை அபூர்வம்னு சொல்றது. இந்த அபூர்வமான ஒரு ஆஸ்பெக்ட் சங்கரர்கிட்ட என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ இவ வாசின்னு இருந்தா நான் அங்கேருந்து உள்ள தரிசனம் பண்ணிட்டு வரச்சே எந்த ஸ்லோகம் இருக்கோ அந்த ஸ்லோகத்தை எடுத்துன்னு நான் சொல்ல போகிறேன், இது அபூர்வம் எப்படி அப்படின்னு. சாமான்யமாக ஃபிலாசபர்ஸ் அப்படின்னு இருந்துட்டானா அவளுக்கு கவிதை வராது இல்லையா? கிரேட் ஃபிலாசபர் அப்படின்னா அவன் ஏதோ எங்கேயோ திங்க் பண்ணிட்டு இருப்பான், அந்த லெவலுக்கே நம்ம போக முடியாது அப்படின்னு ஆயிடும். கவிதை வரவாளுக்கு ஃபிலாசபி லெவலில் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இது ரெண்டும் சேர்ந்து அபூர்வமாக சங்கரர்கிட்ட அமைஞ்சிருக்கு. பல ஸ்தோத்திரங்கள் பண்ணியிருக்கிறார். எல்லாத்த காட்டிலும் கடினமாக இருக்கக்கூடிய பிரம்மசூத்திரத்துக்கு வியாக்கியானமும் பண்ணியிருக்கிறார். அது ஹையஸ்ட் லெவல். ராதாகிருஷ்ணன் பல ஃபிலாசபர்ஸ் எல்லாம் they just keep wondering at the intellectual capacity of Shankara which cannot be touched by anybody. அந்த மாதிரி ஒரு லெவலில் அவருடைய ஃபிலாசபி. ஆனால் ஸ்தோத்திரங்களில் பார்த்தேன்னா இந்த ஆலங்காரிக்காலாம் தோற்று போயிடுவான். சாகித்யம் பண்ணுறவனோ காளிதாசன் பவபூதி இப்படியெல்லாம் கவிகளை சொல்கிறோம். அப்போ அந்த கவிகள் எந்த லெவலில் கவிதை பண்ணுவாளோ அதையும் காட்டி இவர் மிச்சு he seems to be excelling. சில கவிதைகள்லாம் பார்த்தோமானா, இது நான் சில சமயம் இந்த சாகித்யம் படித்த வாழ்கிட்ட இந்த ஸ்லோகத்தில் பகவத் பாதாள் பண்ணியிருக்க இந்த ஸ்லோகத்தில் அலங்காரம் என்ன அப்படின்னு சில சமயம் டிஸ்கஸ் பண்ணுவேன். அப்போது ஒரு சாகித்யம் இப்பயும் நிறைய தினம் கவிதை எழுதுகிற ஒருத்தர் ஒருத்தர் சொன்னார், பகவத் பாதாள போல கவிதையே கிடையாது, அவர் அவரை போல மிஞ்சின கவி இல்லை அப்படின்னு ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னார். இப்போ ஒரே ஸ்லோகத்தை நான் சொல்ல போகிறேன். இந்த அபூர்வங்கிற ஆஸ்பெக்ட் எப்படின்னு கேட்டேன்னா, The one who is par excellence in demonstrating the highest philosophy, as well as the one who has been able to excel all the literary works that have been composed. அந்த ஆஸ்பெக்டில் இப்போ ஒரே ஒரு ஸ்லோகம் பார்க்குறேன். இப்போ என் வரும்போது என்ன ஸ்லோகமோ அந்த ஸ்லோகம் எடுத்து சொல்ல போகிறேன். பவானி த்வம் தாசே மயி விதர திருஷ்டிம் சகருணாம் இதி ஸ்தோத்தும் வாஞ்சன் கதயதி பவானி த்வமிதி யஹ ததைவ த்வம் தஸ்மை திசசி நிஜ சாயுஜ்ய பதவீம் முகுந்த பிரம்மேந்திர ஸ்புடமகுட நீராஜித பதாம். இங்க பாருங்க, பவானி அப்படின்னு அட்ரஸிங் வேர்டு இது. பவானி அப்படின்னு, பவானி அப்படிங்கிறது ஒரு கிரியாபதமும் ஆகும். பவானி துவம் தாசே மயி விதர திருஷ்டிம் சகருணாம். தாசே மயி அப்படிங்கிறார். உன்னுடைய தாசனான என்னிடத்துல திருஷ்டிம் சகருணாம் விதர. விதர அப்படின்னா may you glance your eyes upon me, and the glances should be compassionate glances. கருணாம் திருஷ்டிம் விதர. சில பேர் பார்த்தாலே அவர் மூஞ்சியை பார்க்கணும் போல இருக்கும், இந்த பரமாச்சாரியாலாம். சில பேர் பார்த்தா நம்ம அங்கேருந்து போயிடணும் போல இருக்கும் இல்லையா? அப்போ இந்த கருணா திருஷ்டி அப்படின்னா கம்பேஷன் is just overflowing. அப்படி அந்த கண். மயி விதர திருஷ்டிம் சகருணாம் இதி ஸ்தோத்தும் வாஞ்சன். இதி ஸ்தோத்தும் வாஞ்சன். இப்போ இந்த அத்வைத திருஷ்டிலேருந்து பார்த்தோம்னா இது தேதியூர் சாஸ்திரெல்லாம் பலவிதமாக வியாக்கியானம் பண்ணுவார். அவர் சௌந்தரகர்லேயே மூழ்கி எழுந்தவர். அகம் தொம் பவானி அப்படின்னு சொல்லலாம். நீயே எந்த பரபிரம்மத்தினுடைய அவதாரமோ அதே தான் நான். ஆகையினால நான் இப்போ இந்த ஜீவபாவத்தை விட்டு உன்னுடைய ஒரு ஸ்திதிக்கு நான் வரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றதுக்காக இப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். பவானித்வம் தாசே மயி விதர திருஷ்டிம் சகருணாம் இதி ஸ்தோத்தும் வாஞ்சன் கதயதி பவானித்வமிதி யஹ. இவர் சொல்றார் பவானி துவம் பவானி அப்படின்னு இவர் சொல்றார். அப்ப அவர் சொல்றார் ததைவத்வம். ததைவனா இன்ஸ்டன்டேனியஸ்லி அர்த்தம்.
At the same moment ததைவத்வம் திசசி நிஜ சாயுஜ்ய பதவீம். இந்த சாலோக்கியம், சாரூபியம், சாமீபியம், சாயுஜ்யம் இப்படி நாளையும் போட்டு ஒரு ஸ்லோகத்தில் இதில் இருக்கு சிவானந்த லஹரியில். சாரூபியம் தவ பூஜனே சிவமகாதேவேதி சங்கீர்த்தனே அப்படி ஆரம்பித்து நாலாவதுல சாயுஜ்யம் அப்படின்னு வரும். அப்போது இவர் அவராகவே ஆயிடுறதுக்கு சாயுஜ்யம்னு பேர். இவர் சொல்றார், ததைவத்வம் தஸ்மை திசசி நிஜ சாயுஜ்ய பதவீம் முகுந்த பிரம்மேந்திர ஸ்புடமகுட நீராஜித பதாம். முகுந்த பிரம்மேந்திர ஸ்புடமகுட நீராஜித பதாம். நாமெல்லாம் அந்த கற்பூர ஹாரத்தை இப்படி காமிப்போம். அதனால அந்த பகவான் எந்த ஸ்வரூபம் இருக்கோ அது பளிச்சுன்னு தெரியும் இல்லையா? அப்போ இந்த அம்பாளுடைய பாதம் எப்படி இருக்குன்னார், இந்த முகுந்த பிரம்மேந்திர அப்படின்னு எந்தெந்த தேவாள்லாம் இருக்காளோ அவாள்லாம் வந்து நமஸ்காரம் பண்ணுறாளாம். அந்த கிரீடத்தில் உள்ள ஒரு ரிஃப்ளெக்ஷன் இவ காலில் அடித்து அது பளிச்சுன்னு தெரியறதாம். அப்படி ஒரு கவிதை சமத்கிருதி. முகுந்த பிரம்மேந்திர ஸ்புட மகுட, மகுடனா கிரீட்டம், நீராஜித பதாம், அந்த கிரீடங்களே இவருடைய ஒரு பாதாரவிந்தத்துக்கு நம்ம தீபாராதனை காமிக்கிறது போல இருக்கு இப்படின்னு ஒரு கவி சாதுரியம். இதில் இன்னொன்று என்னன்னு கேட்டேன்னா, சாகித்யக்காரெல்லாம் அலங்காரம்னு சொல்லுவா. இந்த அலங்காரத்தில் இதுக்கு வந்து அக்கிரமாதிசயோக்தின்னு பேர். அதிசயோக்தின்னா மிகைப்படுத்தி சொல்றது. இந்த மிகைப்படுத்தி சொல்றதுக்கு அதிசயோக்தி அலங்காரம்னு பேர். இந்த அக்கிரமாதிசயோக்தின்னு உண்டு, அதில் பல விதமாக உண்டு. ஸோ இங்கே இருக்கார் அப்பா தான் எனக்கு சாகித்யம்லாம் எடுத்தார், வைத்தியநாத சாஸ்திரி. அலங்காரம் படிக்கும்போது அலங் அக்கிரமாதிசயோக்தி சியாத் யுகபத் காரிய காரணே ஆலிங்கந்தி சமம் தேவ யாம் ஷராஷ்ச பராஷ்சதே இப்படின்னு அதை மட்டும் சொல்லிட்டு நிறுத்த போறேன். இதில் எப்படி அலங்காரத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு, இவர் பிலாசபர் மட்டும் இல்லை, இவர் சாகித்யத்திலையும் உத்கிருஷ்டமான ஒரு பிரதிபையை உடையவர் பகவத் பாதாள். இப்போ இதுல முகுந்த பிரம்மேந்திர ஸ்புடமகுட நீராஜித பதாம் அப்படிங்கிறதே ஒரு பியூட்டிஃபுல்லாக இமேஜரி நமக்கு கிடைக்கிறது. இது ஒரு உத்பிரேக்ஷான்னு பேரு. இன்னொரு அம்சம் இந்த அலங்காரம் எப்படின்னு பார்த்தேன்னா, இந்த எந்த சமயத்திலே காரியம் காரணம் இது ரெண்டும் ஒரே சமய ஒரு சைமல்டேனியஸாக நடக்கிறது அப்படின்னு எங்கே வர்ணனை பண்ணுறானோ அங்கே வந்து அக்கிரமாதிசயோக்தி அப்படின்னு பேர். கிரமம்னாக இது முடிஞ்சு இது இது காரணம் இது காரியம் அப்படின்னு ஆறுது இல்லையா?
இப்போ இந்த காரணம் காரியம் அப்படின்னு இல்லாதைக்கு காரணம் காரியம் ரெண்டும் ஒரே சமயத்திலே ஆயிடுத்து அப்படின்னு சொன்னோமானா அங்கே அக்கிரமாதிசயோக்தி. ஆலிங்கந்தி சமம் தேவ ஜியாம் ஷராஷ்ச பராஷ்சதே இப்படின்னு காவியத்தில் உதாகரணம். ஜியாம் அப்படின்னாக்க இந்த வில்ல இந்த நான் கயிறு இருக்கே அதுக்கு ஜியான்னு பேர். ஜியா அப்படிங்கிறது பிருத்திவியும் ஆகும். அப்போ இவர் என்ன பண்ணுறார், வர்ணனம் பண்ணுறாருன்னா, இவன் எப்போ இந்த பானத்தை எடுத்து இந்த ஜியால வச்சானோ கயரில் வச்சானோ அப்போ எதிரிகள்லாம் ஜியாம் ஆலிங்கந்தி அப்படின்னு ரெண்டுக்கும் பொது, அவ விழுந்துடுறாளாம் தரையில். எப்போ பானமானது இந்த கயரில் வந்து தொடறதோ அதே சமயத்தில் எதிரிகள் பூமியை தொடரா அப்படின்னு காரியம் காரணம் ரெண்டும் ஒரே சமயத்தில் ஏற்பட்டது அப்படிங்கிறார். அப்போ அதை போல இங்கே இவர் வர்ணனம் பண்றார். பவானித்வம் அப்படின்னு இவன் ஆரம்பிக்கும் போதே நிஜ சாயுஜ்ய பதவீம் கொடுத்துட்றா அப்படின்னு ஒரு அலங்காரம், விசேஷமான ஒரு அலங்காரங்கள்லாம் கொண்டு இந்த ஸ்தோத்திரங்கள்லாம் இவர் பண்ணியிருக்கிறார். இது எல்லாமே வேறு வேறு ஸ்தலத்தில் இருக்கிறவாளுக்கு பஜகோவிந்தம் இத்தியாதிகள்லாம் பார்த்தோமானா எல்லாத்துலேயும் விநாயக பஞ்சரத்துலேருந்து ஆரம்பித்து சுப்பிரமணிய புஜங்கம் இப்படியெல்லாம் எந்த ஸ்தோத்திரம் எடுத்தாலும் ஒரு விசேஷமான ஒரு பகவத் பாதாளுடைய ஒரு பிரதிபை தெரியறது சாகித்யக்காரராக. ஏதோ சாமான்யமாக பண்ண ஸ்தோத்திரங்கள்லாம் இருக்கும். ஆனால் இதில் பார்த்தோமானா சிவானந்த லஹரியோ சௌந்தர லஹரியோ அல்லது வேறு சுப்பிரமணிய புஜங்கமோ இதெல்லாம் எடுத்தாலும் அவ்வளவு ஒரு பஜகோவிந்தமே எடுத்தாலும் சரிதான், அதில் சப்தாலங்காரமும் இருக்குது, அர்த்தாலங்காரமும் இருக்குது. அப்படி விசேஷமாக ஒரு சமத்கிருதியோட ஸ்தோத்திரங்கள்லாம் நமக்கு பண்ணி கொடுத்துருக்கிறார். இதை நம்ம அத்தியனம் பண்ணி ஸ்தோத்திரங்கள் மூலமாக சித்தசுத்தி வந்து பின்னே நமக்கு விசிஷ்டமாக உபனிஷத்தில் என்ன தத்துவம் சொல்லியிருக்கோ அதெல்லாம் சித்தத்தினுடைய ஒரு நைர்மல்யத்தினால தான் பிரகாசிக்கும். அப்போ சித்தத்தை நிர்மலமாக ஆக்கி கொள்றதுக்கு இதெல்லாம் உபாயம். அதனால தான் பகவத்கீதா கிஞ்சிததீதா கங்காஜலலவ கணிகா பீதா அப்படிங்கிறார். சகிருதபி ஏன முராரி சமர்ச்சா கிரியதே தஸ்ய யமேன ந சர்ச்சா அப்படிங்கிறதும் இது வந்து ஒரு அதிசயோக்தி. சகிருதபி ஒரு தரம் சொன்னாலும் போரும் அப்படிங்கிறது, இது ஒரு தரம் தான் சொல்லணும் அப்படின்னு தாத்பரியம் இல்லை, அப்படி சொன்னாலும் கிடைச்சிடும் அப்படின்னு அதில் அபிப்பிராயம். கிரியத்தே தஸ்ய யமேன ந சர்ச்சா அப்படின்னா என்ன அர்த்தம்? யமன் இவனை பற்றி சர்ச்சை பண்ண மாட்டான்னா இவனுக்கு மிருத்யுவே இல்லைன்னு அர்த்தம். ஜென்ம இருந்தால் மிருத்யு வந்து தானே ஆகும்.
அப்போது ஜென்மாவும் இல்லை அப்படின்னு ஆயிடும். அப்போது நிஜ சாயுஜ்ய பதவி அப்படின்னு இங்கே சொல்கிறார் இல்லையா? அப்போ இந்த நிஜ சாயுஜ்ய பதவியை கொடுத்துட்டா ஜென்ம மரணம் இல்லாத ஆயிடும். ஜென்ம மரணம் இல்லாத ஆச்சுன்னா சுக துக்க அனுபவம் இல்லாத ஆயிடும். இதுதான் நம்ம சம்சார நிவிருத்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்பேற்பட்ட சம்சார நிவிருத்திக்கான சுலபமான உபாயம் ஸ்தோத்திரங்கள்லேருந்து ஆரம்பிச்சு, உங்களுக்கு ஏதோ ஒரு சங்கடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ பையன் சொன்னது கேட்கல, பொண்ணு சொன்னது கேட்கல, நாட்டு பொண்ணு சொன்னது கேட்கல, ஏதோ ஒன்று ஆஃபீஸில் பாஸு, அப்போ இந்த ஸ்தோத்திரங்கள்லாம் சொன்னேன்னா மனசுக்கு ஒரு சாந்தி கிடைக்கும். அப்போது அந்த சாந்தி தானே எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். அப்பேற்பட்ட அந்த சாந்திக்கான பல உபாயங்கள் இதை நம்ம படிச்சுட்டே இருந்தேன்னா எங்கள் கார் ஓட்டுறச்சே சௌந்தர்யலஹரி சொல்லிகிட்டே போகலாம். அதில் ஒரு அபரிமிதமான ஆனந்தம் உண்டு. அப்போது இதை படிக்க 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 அதனுடைய அர்த்தங்களும் நமக்கு புலப்படும். அது ஆக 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 சித்த சுத்தி ஆகும். பின்ன தத்துவங்கள்லாம் தெரிஞ்சு நமக்கு மோக்ஷம் அப்படின்னு சொல்கிறோமே, அது இங்கேயே அனுபவிக்கலாம். அப்போதுக்கு எல்லா உபாயமும் பகவத்பாதால் நமக்கு பண்ணி கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த சங்கர ஜெயந்தி மகோத்சவம் அப்பா சொன்னார் நூற்றம்பது வருஷமாக நடக்கிறது அப்படின்னு. நானும் நான் வந்து எழுபத்தி அஞ்சு எழுபத்தாறுலாம் கூட எங்கள் தாத்தா இங்கே வருவார். அப்போ இந்த குருகுல ஸ்ட்ரக்சரே வேறு, இந்த ரூம் இருக்குது. அப்போ கூட அங்கே வந்து எங்கள் பாட்டி சமைச்சு போட்டுருப்பா, சில பேர்லாம் இருப்பா எங்கள் வித்தியார்த்திகள். இது வந்து பிரஸ்தானத்திலே பாஷ்யம் பாராயணம் பண்ணுறேன்னு சொல்லி பிரம்மசத்திரம் அப்படியெல்லாம் இங்கே நடக்கிறது உண்டு. அதெல்லாம் கேட்டிருக்கேன். இப்போ இவ்வளவு பேர் இங்கே வந்திருக்கேளே, அதுவே பெரிய சந்தோஷம் எனக்கு. இன்றைக்கி வந்து அவாவா ஏதோ இங்கேயே வச்சு இப்படியே பார்த்துட்டு இருக்கான். ஒத்தன் ஒத்தன் கண்ணில் கூட பார்க்கறது இல்லை, இதையே பார்த்துட்டு இப்படி நடக்கிறா. சரி, இப்படியெல்லாம் காலம் ஆயிடுது. ஸோ I கான்டாக்டே இல்லாத போயிடுது இப்போது. அந்த மாதிரி ஒரு ஸ்திதியிலே இவ்வளோ பேர் வந்து இங்கே கலந்துன்றது ரொம்ப சந்தோஷம். இப்படி இன்னும் வந்து இந்த குருகுலமானது நன்னா இப்போ நன்னா கட்டணங்கள்லாம் நன்னா வந்திருக்கு. இன்னும் நிறைய பேர் வந்து இதில் அன்வயிச்சு இதனால் பாக்கியம் அடையணும் அப்படிங்கிறதா பிரார்த்தனை பண்ணிட்டு பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஹரஹர நம பார்வதி பதையே.